நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நாகை மாவட்டம் திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வர சுவாமி கோவிலில் வரும் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதையொட்டி திருவாரூர் ஜெயஸ்ரீ வர்ணாலயா நாட்டியப்பள்ளி சார்பில் கின்னஸ் சாதனை முயற்சியாக சிவன் வேடத்தில் முன்னூறு மாணவ மாணவியர் அரை மணி நேரம் சிவதாண்டவ நாட்டிய நிகழ்ச்சியை நடத்தி காட்டினர்.
எனக்கு வந்து இங்கே இவ்வளோ பேருக்கு முன்னாடி ஆடும்போது, இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஆடும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பி. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப வந்து பெருமைப்படுறேன். நான் வந்து நாங்கள் வந்து சிவதாண்டவம் டான்ஸ் ஆடியிருந்தோம். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு வந்துட்டுருக்கேன். நிறைய வேர்ல்ட் ரெக்கார்டு இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இவ்வளோ பேர் முன்னாடி ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப thanks.
Thirupugalur மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டாம் நாளான இன்று ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சான இன்று முன்னூறு மாணவர்கள் சிவன் சிவன் மேக்கப்பில் சிவன் ஒப்பனையில் சிவதாண்டவ நாட்டிய விழாவை சிறப்பாக செய்து முடித்தனர். கடந்த ஒரு ஒரு மாசமா நாங்க இந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்கோம். இது சாதாரண ஒரு தாண்டவ நிகழ்ச்சியா ஆரம்பிக்கலாம்னு தான் பிளான் பண்ணோம். ஆனா இப்ப அது முந்நூறு ஸ்டூடெண்ட் இது வரைக்கும் யாருமே சிவன் வேடத்துல வந்து டான்ஸ் ஆடினது, இந்த தாண்டவம் ஆடினது இல்லைன்றதுனால இதை உலக சாதனையா எல்லாருக்கும் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்லேருந்து வந்து இதை உலக சாதனையா நிரூபிச்சு இன்னைக்கு அதுக்கான தரச்சான்றிதழும் எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க சிவனை பத்தின சிவ தாண்டவம், சிவன் ஆடிய தாண்டவம் மட்டும் நல்லா பண்ணாங்க. இதுல வந்து மூணு வயசு பிள்ளையிலேருந்து முப்பது வயசு பெரியவங்க வரைக்குமே இதுல டான்ஸ் இந்த போட்டியில இந்த வேர்ல்ட் ரெக்கார்டில் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதே ஊர் இதே மாவட்டம் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க, மாயவரத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ டோட்டல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் நம்ம இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.